ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நம்ம திண்டிவனம் vlog தான். என்னங்க இது திண்டிவனம் vlogன்னு சொல்கிறீங்கன்னு நினைப்பீங்க. ஆமாங்க, இது சென்னையில் வீட்டில் இருந்தால் சென்னை vlog, Tindivanam வீட்டில் இருந்தால் திண்டிவனம் vlog தானே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஓன் ஹவுஸ்க்கு வந்து கிளம்பிட்டேன். மதியம் ஒரு 1:30க்கு போனேன். மாமியார் சாப்பாடெலாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, அவருக்கும் எனக்கும் சேர்த்து சாப்பிட்டாச்சு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து ஒரு 3 மணிக்கு மேலே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வெளியெல்லாம் கழுவி தள்ளிட்டு கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரம்லாம் கழுவலான்னு சொல்லிட்டு படத்தில் இருக்க பூவெல்லாம் எடுத்துகிட்டு பூஜை பாத்திரத்தை எடுத்துன்னு போய் வச்சுட்டு வீடை முதல்ல தொடச்சிடலான்னு. வீடு துடைக்கும் போது பார்த்திங்கன்னா கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு துடைக்கிறது ரொம்ப நல்லது. நான் எப்போ வந்தாலும் இப்படி தான் இங்கே துடைச்சிருவேன். ரெண்ட் ஹவுஸ்லேயும் அப்படி தான் துடைப்பேன், இங்கே வந்தாலும் அப்படி தான் துடைச்சிருவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டில் கீழே, சோஃபா கீழே, டைனிங் டேபிள் கீழே இப்படி வந்து சுத்தமாக தொடச்சிருவேன். அப்படி தான் எப்போவுமே துடைக்கிறது. துடைச்சாச்சு. மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக படத்தெல்லாம் தொடச்சி எடுத்து நிறைய படம் வந்து இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து நான் இருந்தேன்னா அது ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு பூஜை செய்யும் போது செய்வேன். இங்கே இருந்த லக்ஷ்மி குபேர் ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா ரெண்ட் ஹவுஸுக்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். லாஸ்ட்டு போட்ட ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று போட்டிருந்தேன் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன், வீடியோவில் போடல. ஸோ அதில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்குது. நான் அந்த லிங்க்கை வந்து கண்டிப்பாக இதில் ஜாயின் பண்ணி வைக்கிறேன். பூஜை பாத்திரம்லாம் கழுவுறதுக்காக ஃபஸ்ட்டு அடுப்பு மேடையும் வந்து சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். ஏன்னா வந்து அடுப்பு மேடை மேலே வச்சு தான் நான் கழுவுவேன், சிங்கில் போட மாட்டேன். எனக்கு அது வந்து ஏன் தெரியல, ஆனால் பிடிக்காது சிங்கில் போட்டு கழுவுறதுக்கு. என்னதான் இருந்தாலும் நம்ம அதில் வந்து எச்சில் பாத்திரம் போட்டு கழுவுறோம், நான்வெஜ் சமைச்ச பாத்திரம் போட்டு கழுவுறோம் இல்லைங்களா. ஸோ அது என்ன தான் தேய்ச்சிட்டு அது உள்ளே போட்டு கழுவுனாலும் எனக்கு அது பிடிக்காதனால நான் மேலே தான் வச்சு கழுவுவேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இந்த பழைய எண்ணெயெல்லாம் என்ன பண்ணலான்னா நிலைவாசல் விளக்கு வந்து ஈவினிங் நம்ம ஏற்றும் போது யூஸ் பண்ணிப்பேன். மார்னிங்கில் ஊற்ற மாட்டேன், பெரும்பாலும் ஈவினிங் ஏற்றும் போது மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த திரியெல்லாம் சேர்த்து வச்சு பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் வீட்டில் இருக்கவங்களாம் சுற்றி போட்டு வெளியே, அதாவது வாசக்காலுக்கு வெளியே ஒரு சைடாக வச்சுருவேன் ஓரமாக. அது மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பூஜை பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன், வீடெல்லாம் தொடச்சாச்சு. அடுத்ததாக பூ கட்ட இறங்கியாச்சுங்க. ஏன்னா பூ கட்டிட்டா ஓரளவுக்கு ஃப்ரீயாகிடலாம். அலரி பூ பார்த்தோம், கிடைக்கல. சாமந்தி தான் வந்து பிங்க் கலரு, ஒரு மாதிரி பிங்க் இல்லை வாடாமல்லி கலரோ எல்லோ கலர் கிடச்சிது. மாலை ஆல்ரெடி ஆர்டர் கொடுத்ததுனால சரி சாமந்தியே கட்டிடலாம், யார்கிட்டையும் கொடுக்கல, என் ஃப்ரெண்டு கூட கொடுங்க கட்டித்தரேன்னு சொன்னாங்க. சாமந்தி தானே நம்ம ஈஸியாக கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே பார்த்தீங்கன்னா ஒரு 3 kg இருக்கும், நானே கட்டிட்டேன் பூவெல்லாம். அது மட்டும் இல்லாமல் பூ வந்து நம்ம கையால் தொடுத்து சுவாமிக்கு போடும்போது அது ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய வேண்டுதலை நினச்சிக்கிட்டே நம்மளுடைய குறைகள், நம்ம குறை நிறை எது வேணா இருக்கலாம் இல்லையா. ஸோ அது மாதிரி வந்து நினச்சிக்கிட்டே நம்மளுடைய வேண்டுதலை சொல்லிக்கிட்டே வந்து பூவை தொடுத்து அது தெய்வத்துக்கு நம்ம கையால் போடுறது நல்லது. ஸோ அதனால் வந்து ஏன்னா மாலை வந்து நம்ம வெளியே வாங்கிறோம். ஸோ பூவாவது நம்ம கையால் கட்டலாமேன்னு சொல்லி தான் நானே கட்டிட்டேன். ஆனால் அந்த பந்து மேலே சுற்ற ட்ரை பண்ணேன், நமக்கு வரலைங்க. அது பூ விற்கிறவங்க அழகாக செய்வாங்க, நமக்கு வரல. சரி வந்த அளவுக்கு ஏதோ ஒன்று சுற்றி வைப்போமேன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கலர் நல்லா அழகாக இருக்குல்ல இந்த கலரு, என்னோடய சாரீ கலர் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த கலரும் வந்து அடுத்து நெக்ஸ்ட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டேன். கட்டியாச்சு. மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் எல்லாருமே இது வந்து நம்ம வந்து சாதாரண ஒரு சிம்பிளான கோயிலில் கூட செய்யலாம். நம்மளால் முடிஞ்சால் ஒரு நாள் உபயம் எடுத்து அங்கே இருக்க சுவாமி சிலைக்கெல்லாம் அபிஷேக ஆராதனை பண்ணுறது நல்லது. பூ மாலையெல்லாம் வாங்கி போட்டு. அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, எங்கன்னா இந்த மாதிரி விசேஷம் இது மாதிரி நடக்குதுன்னா நம்ம ஒரு சுண்டல் எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம், பால் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி தண்ணீர் எடுத்துகிட்டு போய் நான் இன்றைக்கி தான் கொடுத்தேன் கோயிலில். ஏன்னா எங்களோட பூஜை என்னைக்கு நடந்ததோ அன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போய் கொடுப்பேன். ஸோ அதுமாதிரி இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் தவளைலாம் பார்த்திங்கன்னா பரண மேலே இருக்குது, எடுக்க முடியல. வாட்டர் can வந்து சுத்தமான வாட்டர் can அதில் கூட எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். இப்போ தவளை எடுத்துகிட்டு போய் கொடுக்க முடியாதுன்னா ஒரு 1 லிட்டர் 1/2 லிட்டர் வாட்டர் can எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். நான் வெளியே மஞ்சள் குங்குமம் வைக்க போனேன். அஜி நான் வீடியோ ஆன் பண்ணிக்கிறது தெரியாமல் ரூம்லேருந்து வெளியே வந்துட்டு அவர் பாருங்கள் என்னென்ன வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு. அவனுக்கு நாங்களாம் வந்தால் ரொம்ப குஷியாகிடுவான், எங்கள் கூடயே சுற்றிட்டு இருப்பான். வெளியே வந்து மோப்பம் பிடிக்கிறான். மணி வந்துட்டு போனான், டாக் ஸ்ட்ரீட் டாக் உள்ளே வந்துட்டு போவே நிறைய மோப்பம் பிடிக்கிறாரு. நைட்டே நான் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேங்க. ஏன்னா காலைல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6:30க்கெலாம் கோயிலுக்கு போயிடணும். அது இல்லாமல் வீட்டில் சுண்டலும் கேசரியும் மட்டும் வீட்டில் செஞ்சுப்போம், பஞ்சாமிர்தமும் சாப்பாடு பொங்கலும் கிச்சடி வந்து வெளியே சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து அங்கே ஆர்டர் கொடுத்துருக்கோம், வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் நைட்டே பூஜை வேலையெல்லாம் கூடுமான வரை முடிச்சிட்டேன். காலைல ஒரு 3:30க்கெல்லாம் வந்து அலாரம் வச்சுட்டு படுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எழுந்தோம். என்னென்ன பொருளாக இருக்குன்னு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க முன்னாலே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு படி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நான் மணி சேவிங் டிப்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஆரா ஷாப்பிங்கில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க. கமெண்ட்டை வந்து நம்ம சேனலில் பண்ணுங்கள், நீங்கள் ஆரா ஷாப்பிங்கில் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல்லையும் கமெண்ட்டு பண்ணுங்கள். கமெண்ட்டு நீங்கள் அங்கே கொடுத்தீங்கன்னா எனக்கு மட்டும் தான் தெரியும். நீங்கள் வந்து Vasantham Illam சேனலில் கமெண்ட்டை கொடுத்தீங்கன்னா தான் எல்லாருக்குமே அது ஷோ ஆகும் இல்லைங்களா? ஒரு சிஸ்டர் நல்லா இருக்குது, நல்லா மணி சேவிங் சூப்பராக போட்டிருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு சிஸ்டரும் அதேமாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஒரு சிஸ்டர் நெல்மணி தோரணம் கேட்டிருந்தாங்க. நான் நெல்மணி தோரணம் வந்து இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சிங்க. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நான் வந்து போட்டிருந்தேன், அது வாங்கிட்டு வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தை மாதம் நீங்கள் எப்போ வேணால் கட்டலாம், பொங்கலுக்கு தான் கட்டணுமா அப்படின்றது கிடையாது. நம்ம தை மாதம் முழுவதுமே கட்டலாம். நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு பிப்ரவரி மந்த்து தான் கட்டினேனே. அந்த தை மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் நெல்மணி தோரணம் கட்டலாம். அதுக்கப்புறம் கட்டக்கூடாதா அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம தை பிறந்தால் நம்ம வந்து அறுவடை செய்கிறது வழக்கம், நெல் அறுவடை செய்வாங்க. ஸோ அதை வந்து நம்ம அந்த அதனால் சொல்லுவாங்க. அது இல்லாமல் அந்த நெல்மணி தோரணம் வாசலில் கட்டுறதுனால பறவைகள் எப்படியாவது பறவைகள் வராமவே இருக்காது. நான் ஃபஸ்ட்டு கட்டும் போதெல்லாம் அவ்வளோவா வந்து குருவி வரல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவிகள்லாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடுது. அது மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது அதுக்கு தெரிஞ்சிடும் இங்கே வந்து அந்த தோரணம் இருக்குன்னு. அப்படி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்முடைய கர்மாவும் குறையுன்னுவாங்க. அதனால தான் நம்ம அரிசியெல்லாம் வந்து மரத்துக்கீழே போடுறது, வெல்லம் கலந்து போடுவோம், பச்சரிசி மாவில் கோலம் போடுறது. இதெல்லாம் மறுநாள் காலைல எழுந்து 3:30 மணிக்கு எழுந்தாங்க. கோலம் போடுறதெல்லாம் எடுக்க முடியல. குளிச்சுட்டு வந்துட்டு கோலம்லாம் போட்டு குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தெருவாசலில் விளக்கு ஏற்றினேன். ஏன் தெருவாசலில் ஏற்றுனேன்னா,
நம்ம மார்கழி மாதத்தில் நம்ம நிலைவாசல்ல ஏற்றுற மாதிரியே வெளியே கோலம் போட்டு ஏற்றுறதும் நல்லது.
மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கோவிலில் எங்களுடைய பூஜையும் இருக்கிறதுனால நல்லா கடவுளை பிரார்த்திச்சுட்டு இந்த வருஷம் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு விளக்கு ஏற்றியாச்சு. வந்து பூஜை ரூம்லாம் பூ போட்டு பூஜை அறையிலையும் ஒரு 3 விளக்கு மட்டும் கீழே ஏற்றிருக்கேன். கோயிலில் பூஜை முடிச்சுட்டு வந்துட்டு தான் நாங்கள் எப்பவுமே வீட்டில் பூஜை செய்வோம். இதுதான் எங்கள் மாமியாரோட பழக்கம். ஸோ அதனால் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிராணி மட்டும் காட்டினா தசாங்கம் சாம்பிராணி சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நான் தசாங்கம் சாம்பிராணி இன்னும் ஒரு சில பொருட்கள் வாசனை பொருட்கள்லாம் அப்லோட் பண்ண போகிறேன். உண்மையிலே நான் வாங்கி யூஸ் பண்ணி நல்லா இருந்தால் மட்டும்தான் நான் வந்து பார்த்திங்கன்னா அதை சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் ரொம்ப அருமையாக இருக்குது. நான் சாம்பிராணி சில பேருக்கு வந்து அந்த புகை ஒத்துக்கலை அப்படின்றவங்க இந்த தசாங்கம் காட்டும்போது புகை அந்த அளவுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல வாசமாக இருக்குது, வீடே நறுமணமாக இருக்குது. ஸோ அது வந்து வச்சுருக்கேன். கேசரி மட்டும் சிம்பிளாக செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சுண்டல் 2 பக்கம் வேக வச்சுருக்கேன். மோஸ்ட்லி நான் வந்து குக்கர் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஏன் குக்கர் யூஸ் பண்ண மாட்டேன்னா நான்வெஜ் சம்டைம்ஸ் வந்து அதை செய்வேன். அது இல்லாமல் இங்கே 2 வீடானதுனால இங்கேயும் அங்கேயும் குக்கர் மாறி மாறி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து வேகவே வச்சுட்டேன். ஏன்னா மதியமே நேற்று ஊற வச்சதுனால ஸ்டவ்லேயே வேக வச்சு தாளித்து எடுத்துட்டேன். சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா கேசரி செஞ்சுட்டேன், வீட்டிலே செஞ்சுட்டேன். ஏன்னா வீட்டில் ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போகணுமே அப்படின்றதுக்காக. ஸோ இப்போ வந்து டைம் வந்து 4:15 இருக்கும். லைட் வெளிச்சத்தில் உங்களுக்கு வெளிச்சமாக தெரியுது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு செய்கிறதுக்காக பஞ்சாமிர்தத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. நான் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல்லாம் வெந்துடுச்சா பார்த்துட்டு சமைச்சிட்டு இருந்தேன். நம்ம வர ஷாப்பிங்கில் பார்த்திங்கன்னா சாரீஸும் வந்து இப்போ சேல்ஸ் பண்ண போட்டிருந்தோம். 75% வந்து சேல் ஆகிடுச்சிங்க. 2-3 சாரீஸ் ஃபுல்லாகவுமே சேல் ஆகிடுச்சு, அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. நான் வந்து ஜஸ்ட்டு சும்மா கேட்டாங்க, ஒரு 2-3 பேர் கேட்டாங்கன்றதுக்காக தான் போட்டேன். பட் வந்து போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 or 6 sarees தான் இருக்குமே. ஸோ உங்கள் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றிங்க. நம்ம வந்து ஒரு சில செயல்கள் செய்யும்போது ஒரு சில தடங்கல்கள் வர செய்யும். இது வந்து எல்லாருக்கும் நடக்கிறது தான் இல்லைங்களா? நான் கூட இந்த ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கூடாது. நம்மளுடைய பாதையில் நம்ம வந்து கரெக்டாக போகணும். அது வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் இவங்க சொந்தங்க நிறைய பேருக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல நான் தான் வந்து இந்த மீடியாவுக்கு வந்திருக்கேன். லேடிஸில் நான் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு கட்டுப்பாடான ஃபேமிலின்ற மாதிரி சொல்லலாம் எங்கள் ஃபேமிலி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தேவையா, இதெல்லாம் இதுவா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நீ என்ன கண்டென்ட் என்ன யூஸ் போடுவ, டெய்லி போட முடியுமா அப்படிலாம் கேட்டாங்க. இப்போ வந்து எனக்கு போட தான் டைம் இல்லை. கண்டென்ட் நிறைய இருக்குது, பட் வந்து எனக்கு போட தான் டைம் இல்லை. ஏன்னா வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இப்போ ஷாப்பிங்கும் நம்ம பார்க்குறோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கேயும் அங்கேயும் போய் போய் வர்றதுனால நம்ம கண்டென்ட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டைமே இல்லை. ஸோ வந்து அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து பிஸியாக என்னென்ன வச்சிட்ருக்கேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பேசினாலும் அதெல்லாம் நம்ம மனசில் வந்து வச்சுக்கவே கூடாது, சரிங்களா? எந்த விஷயமா இருக்கும், நம்ம எந்த விஷயம் தொடங்கும் போதும் பெரியவங்க நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க. வீட்டில் பெரியவங்க என்னென்னா கொஞ்சம் வந்து பயப்படுவாங்க. பெண்கள் வந்து ஒரு ஸ்டெப்பு போகும்போது இந்த பிரச்சனை வந்துடுமா அந்த பிரச்சனை வந்துடுமான்னு பயப்படுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு சில பேர் வந்து பெண்களை ஹர்ட் பண்ணோன்னா அவங்கள வந்து என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகாது. கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மனசு ரொம்ப பாதிக்கிற மாதிரி வார்த்தைகள் பேசுவாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகளை வந்து பேசும்போது ஹர்ட் ஆகி நின்றுடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் வந்து அதுக்கெல்லாம் பயப்படவே கூடாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் எப்போவுமே தைரியமாக இருக்கணும். தைரியமாக இல்லைன்னா நம்மளை மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் இன்றைய சூழ்நிலையில் வந்து எல்லாருக்குமே நடக்குது. ஸோ ஏன் இதை இங்கே சொல்ல வரேன்னா, நான் வந்து ஸ்டார்டிங்கில் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பேர் கிண்டல் அப்படிலாம் கூட சொல்லலாம். என்ன என்ன இது அப்படி இப்படின்னு சொன்னவங்களே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது வந்து வீடியோ எடுப்பாங்க, வீடியோ போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நம்ம வந்து ஜெயிச்சிட்டோன்றதுக்கு தான் அர்த்தம். அது இல்லாமல் அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ தீப ஆராதனை நடக்கிறது. நீங்களும் நம்மளுடைய விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. நாங்கள் இருக்க ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன்னா அவங்க கூப்பிட்டாலும் நாங்கள்லாம் போவோம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, மார்கழி மாத தொடக்கத்தில் நானும் போவேன். கூப்பிட்டாங்கன்னா கோயிலுக்கு போய் பிரசாதம் எல்லோரும் கொடுப்பாங்க, வாங்கிப்போம். அதேமாதிரி நம்ம கூப்பிட்டாலும் எல்லோரும் வருவாங்க. ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருப்போம். 30 நாளுமே 30 பேர் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் ஆராதனை பண்ணி நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. பூஜையெல்லாம் நல்லபடியாக நிறைவாக முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கும் வந்து பூஜையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கிருத்திகை வேறு, மதியத்துக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ குடும்பமான வரை விநாயகருக்கு முடிச்சுட்டு அடுத்தது குலதெய்வத்துக்கு போயிடுவோம். நாளைக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரைடே. ஆனால் பார்த்திங்கன்னா ஏகாதசி விரதம் வேறு, என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் நாளும் இல்லை. ஸோ அதனால் சனிக்கிழமை நம்ம ஏகாதசி மறுநாள் வந்து பூஜை பண்ணணும் வீட்டில். ஸோ அதனால் எப்படியாவது கூடுமான வரை போகணும். அப்படி இல்லைன்னா தை மாதம் பிறந்தா தான் போக முடியும் போல இருக்குது. ஏன்னா விநாயகர் பெருமானை எப்போவுமே ஜனவரினா ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அடுத்தது எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட போய் அங்கே இதேமாரி பூஜையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு பூஜையாக வந்து நம்ம செய்வோம். இதுதான் வந்து நல்லதும் கூட. எத்தனை தெய்வத்தை வணங்கினாலும் நம்ம குலதெய்வத்தை முதல்ல வணங்கணும். குலதெய்வத்தை வணங்கினாதான் நமக்கு வர எந்த ஒரு கஷ்டமும் நம்ம கிட்ட நெருங்காது. நம்ம வணங்குற மற்ற தெய்வங்களோட அருளாசியும் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன். நம்ம ஆரா ஷாப்பிங்கில் சேல் பண்ண சாரீ தாங்க நான் இப்போ கட்டியிருக்கேன். நான் ஒரு சாரீ அதில் எடுத்துக்கிட்டேன்.